DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமான் ஆலயம் திருநெல்வேலியில் இருக்குது. திருநெல்வேலி நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு நெல்லையப்பர் ஆலயம், முருகப்பெருமான் ஆலயம், அனைத்து தெய்வங்களும் குடிகொண்டிருக்கிற பகுதி திருநெல்வேலி. இந்த திருநெல்வேலியில் சைவத்திற்கும் குறைவில்லாமல் வைணவத்திற்கும் குறைவில்லாமல் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் குறைவில்லாமல் ஏராளமான ஆலயங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த பகுதியை ஆண்ட அந்த காலத்தில் ஆண்ட பாண்டிய மன்னர்கள் நிறைய கோவில்களை கட்டியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகன் கோவில் பாளையஞ்சாலை குமாரசுவாமி அப்படிங்கிற பேர். இந்த முருகனுக்கு சாலை குமரன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. பாளையஞ்சாலை, சாலைன்னா ரோடு, அதான் சாலை குமரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து திருநெல்வேலி ஜங்ஷன் அங்கிருந்து ரொம்ப கிட்டக்க ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே இந்த ஆலயமானது அமைந்திருக்கிறது. குமாரசுவாமிங்கிறது முருகப்பெருமான் பேர். இந்த ஆலயத்தில் மூலவராக காணப்படுகின்ற முருகப்பெருமான் சுமார் 4.5 அடி உயரம், ஒரே கல், மயிலுக்கு மேலே முருகப்பெருமான் 6 முகங்களோடு 12 திருக்கரங்களோடு காணப்படுவான். 6 முகம், 12 கை, ஒரு மயிலுக்கு மேலே முருகப்பெருமான் திருக்காட்சி. பாளையஞ்சாலை அப்படிங்கிற அந்த பேருக்கான விளக்கம் பார்த்தோம் அப்படின்னா, அந்த நாட்களில் விஜயநகர பேரரசு நாயக்க மன்னர்கள் காலத்தில் இந்த பகுதியெல்லாம் பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு பகுதியும் ஒரு பாளையம் அப்படின்னு சொல்லுவோம். இன்றைக்கி தாலுக்கா, ஊராட்சி நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இன்றைக்கி பாளையம் அப்படின்னு பிரித்து வச்சுருந்தாங்களாம். மதுரை மண்டலத்தை பிரதானமாக கொண்டு 72 பாளையங்கள் அன்றைக்கு காணப்பட்டனவாம். இந்த பாளையம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த நாயக்க மன்னர்கள் ஒவ்வொரு பகுதியும் ஒரு பாளையம், பாளையம்னா ஒரு பிரதேசம், ஒரு பகுதின்னு வச்சுக்கலாம், பிரித்து வச்சுருவாங்க. அந்த பாளையத்திற்கு ஒருத்தர் அதிகாரி, அவர் ஒருத்தர் நியமிப்பாங்க. ராஜா மாதிரி, அது சும்மா இல்லை அந்த பதவி, ராஜா மாதிரி. அவங்க என்ன பண்ணணும், வரி வசூல் பண்ணணும். இந்த வரி வசூலை மேலிடத்துக்கு கொடுக்கணும். இவர்கள் இராணுவத்தை, அதாவது ஒரு போர் அப்படின்னா படைகள்லாம் வச்சுருப்பாங்களே, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, இந்த படைகளுக்கு தேவையான செலவுகளை பார்த்துக்கணும். இதெல்லாம் வச்சது போக அவங்களுக்கு ராஜாவுக்கு பணத்தை கொடுக்கணும்.
அந்த நாயக்க மன்னர்கள் காலத்தில் இது போல பல பாளையங்கள் உண்டு. பூலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன், இவங்கெல்லாம் ஒரு பாளையக்காரர்கள் அந்த காலத்தில். அப்படிதான் இருந்தது அது. எதுக்கு இங்கே பாளையஞ்சாலை இந்த பகுதிக்கு அப்படின்னா, திருநெல்வேலியிலேருந்து பாளையங்கோட்டைக்கு ஒரு ரோடு இருந்ததுதான், ஒரே ரோடு. இந்த ரோடு இங்கே ஆரம்பித்தா அங்கே போய் முடியும். அந்த பாளையக்காரர்கள் இந்த சாலையில் வந்து இந்த சாலை வழியாக, இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற பகுதி வழியாக யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை எல்லாமே இந்த பகுதி வழியாக செல்லுமா. தவிர இந்த பாளையக்காரர்கள் பலருமே இந்த ஆலயத்திற்கு வந்து வணங்குவார்கள். இந்த ஆலயத்தில் இருக்கிற முருகப்பெருமானை வணங்குவார்கள். அதனால் இதுக்கு என்ன பேர் வந்தது அன்னைக்கு? பாளையஞ்சாலை. பாளையக்காரர்கள் நடந்து செல்லக்கூடிய சாலை. இந்த கோவிலுக்கு வருகிறார்கள்ங்கிறதுனால பாளையஞ்சாலை, பாளையஞ்சாலைன்னு ஆரம்பிச்சது. இன்னைக்கு அதனுடைய பேர் சாலை குமரன் அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. இன்னைக்கு ரொம்ப அற்புதமான முருகன். இந்த ஆலயத்திற்கும் திருச்செந்தூருக்கும் தொடர்பு இருக்கு. இந்த முருகப்பெருமானுக்கு பின்னாடி பஞ்சலிங்கம் இங்கே இருக்கு. இந்த கோவிலில் நடக்கிற விழா, உற்சவங்கள், பூஜைகள் அத்தனையுமே திருச்செந்தூரில் எப்படி நடக்கின்றதோ அதே போலத்தான் இங்கேயும் நடக்கிறது. இந்த கோவில் எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கான தலபுராணத்தை நம்ம பார்க்க போகிறோம். 1648 அந்த வருஷத்தில் திருச்செந்தூர் ஆலயத்தில் டச்சுக்காரர்கள் படையெடுத்து வந்தபோது இந்த கோவிலில் இருக்கிற மூலவர் விக்கிரகத்தை சிதைத்தார்கள். யார்? மூலவர் முருகனை சிதைத்து விட்டு அங்கே இருக்கிற விலை உயர்ந்த பல விக்கிரகங்களை, பல நகைகளை எல்லாவற்றையும் களவாடி சென்றார்கள். எல்லாத்தையும் கொள்ளையடிச்சாங்க. அப்படி கொள்ளையடிச்சப்போ தான் அந்த உற்சவர் விக்கிரகம், திருச்செந்தூருடைய உற்சவர் விக்கிரகத்தையும் எடுத்துட்டு போகிறாங்க அவர்கள் படகுல. அந்த படகு செல்கின்ற போது ஒரு இடத்துல பெரும் காற்று சூறாவளி ஏற்பட்டு கடல் கொந்தளிப்பு ஏற்படுகிறது. இந்த டச்சுக்காரர்கள் பயப்படுகிறார்கள். ஒருவேளை விலை உயர்ந்த இந்த விக்கிரகம் இருக்கிறதுனால தான் இந்த இயற்கை சீற்றங்கள் நடக்குது போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகத்தை தூக்கி கடலில் போட்டுருவாங்க. இந்த விஷயத்தை நம்ம பார்த்துருக்கோம். அதன் பிறகு அவர்கள் பயணம் ஸ்மூத்தாக முடியும். அப்போ இந்த பகுதியில் வடமலையப்ப பிள்ளை அப்படின்னு ஒருத்தர், நாயக்க மன்னர்கள் காலத்தில் இந்த நெல்லை பகுதியில் வைஸ்ராய் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருந்தவர். அவர் தான் ஒரு அதிகாரி மாதிரி.
அவர் என்ன பண்ணுறார், அவருக்கு தகவல் தெரிஞ்ச உடனே, என்ன தகவல், இது போல் உற்சவர் விக்கிரகத்தை களவாடி போயிட்டாங்க, அந்த களவாடி போன விக்கிரகத்தோடு அவர்கள் புறப்பட்டு சென்று விட்டார்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் கடல் கொந்தளிப்பில் அந்த விக்கிரகத்தை கீழே போட்டுட்டாங்கிற தகவல் இவருக்கு தெரிய வந்து, அந்த விக்கிரகம் எந்த இடத்தில் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறதுன்னு தெரிஞ்சு முருகப்பெருமானே சில குறிப்புகளை சொல்லி அந்த இடத்துல எலுமிச்சம்பழம் மிதக்கும், மேலே கருடன் வட்டமிடும் அப்படிலாம் அடையாளம் சொல்லி அந்த விக்கிரகத்தை கண்டெடுக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் இந்த நம்ம பார்க்குறது பாளையஞ்சாலை முருகன், பாளையஞ்சாலை குமாரசுவாமி. என்ன ஆகுது, இந்த நிகழ்ச்சி நடந்தது பார்த்தீங்களா, மூலவர் முருகனை சிதைச்சுட்டாங்க. எங்கே? திருச்செந்தூரில். அப்போ ஒரு விக்கிரகம் தயார் பண்ணணும். அந்த விக்கிரகத்தோடு வள்ளி தெய்வான முருகப்பெருமான் மயில் மேலே இருக்கிறது மாதிரி ஒரு விக்கிரகம், இதெல்லாம் தயார் பண்ணுறதுக்காக இங்கே அந்த வேலை எங்கே நடக்கிறது? திருநெல்வேலியில் குறுக்குத்துறை பகுதியில் நடக்கிறது. திருநெல்வேலியில் குறுக்குத்துறை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடம். அங்கேயும் பிரதானமான முருகன் இருக்கு. அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்க இருக்கோம். அந்த குறுக்குத்துறை பகுதி எதற்கு பிரசித்தம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய சில பாறைகள் சிற்பங்கள் வடிப்பதற்கு தோதான பாறைகள். ஒரு கோவிலில் ஒரு சிற்பம் பண்ணணும் அப்படின்னா ஒரு சாதாரணமான கருங்கல்ல பண்ண முடியாது. அதற்கேற்ற கல் இருக்கணும், அதற்கேற்ற கல்லை தேர்ந்தெடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா குறுக்குத்துறையில் இருக்கிற பல கற்பாறைகள்லாம் சிற்பங்கள் வடிப்பதற்கு தோதான பாறைகள். இப்போ திருச்செந்தூரில் மூலவர் விக்கிரகம் சிதைக்கப்பட்டாச்சு, அங்கே மூலவர் விக்கிரகம் வைக்கணும். வடமலையப்ப பிள்ளை என்ன சொல்கிறார், இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்தபதிக்கு இந்த குறுக்குத்துறையில் கல்லெடுத்து இந்த விக்கிரகங்களை தயார் பண்ணு அப்படின்னு சொல்கிறார். தயார் பண்ணணும் இல்லையா, தயார் பண்ணி கோவிலில் வைக்கணும். என்ன பண்ணுறார் ஒரு ஸ்தபதி, என்ன பண்ணுறார், இந்த விக்கிரகத்தெல்லாம் தயார் பண்ணுறார். அப்போ தயார் பண்ணும்போது ஒரு ஆறுமுகன் 12 கைகளோட மயிலுக்கு மேலே இருக்கிற மாதிரி வடிக்கிறார். அப்புறம் ஒரு முருகப்பெருமான் விக்கிரகத்தை தனியாக வடிக்கிறார். அப்புறம் வள்ளி தெய்வானையை வடிக்கிறார், தனியாக வடிக்கிறார். எல்லாம் வடித்து முடிச்சாச்சு. இப்போ இந்த விக்கிரகங்கள் எங்கே போகணும்? திருச்செந்தூருக்கு போகணும். திருச்செந்தூரில் பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக கேட்டிருக்காங்க, அங்கே கொண்டு போகணும். அங்கே கொண்டு போகிறதுக்காக எல்லாவற்றையும் தயார் செய்து முடிச்சுட்டு இதை ஒரு வண்டியில் இந்த விக்கிரகங்களை ஏற்றி அந்த ஊருக்கு கொண்டு போகணும். திருச்செந்தூரில் கொண்டு போய் சேர்க்கணும், அங்கே பிரதிஷ்டை பண்ணணும். இது வந்து அரசாங்கத்தினுடைய உத்தரவு. என்ன சொன்னது வடமலையப்ப பிள்ளை, அவர் வைஸ்ராய் அப்படிங்கிற பொறுப்பில் இருந்தவர்.
எந்த ஒரு காலத்திலையும் ஒரு அரசாங்கத்தினுடைய உத்தரவு அப்படின்னா அதை நம்ம மீறக்கூடாது. அதை சரியான நேரத்தில் நம்ம முடிச்சு கொடுக்கணும். காலம் தாழ்த்தக்கூடாது. கொஞ்சம் கவனமாக ஒரு சிறப்பான முறையில் அந்த காரியத்தை பண்ணி முடிக்கணும். அதுக்காக மற்றவங்க கொடுத்த வேலையெல்லாம் நிதானமாக முடிக்கலாம், ஏனோ தானோன்னு பண்ணலாம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அரசாங்கம் கொடுத்த காரியம்னா அதற்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். இந்த ஸ்தபதி என்ன பண்ணுறார்? ஓ, வைசரை கொடுத்துருக்கார், வடமலையப்ப பிள்ளை இந்த காரியத்தை நம்மக்கிட்ட கொடுத்துருக்கார், திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திற்கு தேவைப்படுகிறது அப்படின்னு உட்காந்து ரொம்ப ஸ்ரத்தையாக உட்காந்து எல்லாத்தையும் தயார் பண்ணி முடிச்சுட்டார். இந்த விக்கிரகங்கள்லாம் தயாராயாச்சு. இந்த விக்கிரகத்தை கொண்டு போகணும். அந்த காலத்தில் எப்படி கொண்டு போவாங்க? வண்டியில் தான் கொண்டு போவாங்க, மாட்டு வண்டியில் தான் கொண்டு போவாங்க. இந்த விக்கிரகத்தை வண்டியில் ஏற்றுறாங்க. எல்லா விக்கிரகத்தையும் பாதுகாப்பாக வண்டிகளில் ஏற்றி இந்த வண்டிகள் குறுக்குத்துறையில் இருந்து எங்கே புறப்படுறது? திருச்செந்தூர் ஆலயத்திற்கு புறப்படுகிறது. ஏன்னா அந்த கோவிலில் போய் சேர்க்கணும். போயிட்டுருக்கு வண்டிங்க, போயிட்டுருக்கு வண்டிங்க. போகிறப்ப ஒரு நாள் இரவு எங்கே இந்த இடத்துல தங்குறாங்க. எங்கே இப்போ குமாரசாமி கோவில் பார்க்குறோம் இல்லையா, பாளையஞ்சாலை குமாரசாமி ஆலயம் பார்க்குறோம் இல்லையா, அப்போ இந்த கோவில் கிடையாது. இந்த இடத்துல தங்குறாங்க. இது தாமிரபரணி கரை ஓரமாக சிந்து பூந்துறையில் காணப்படுகிறது. தாமிரபரணிங்கிறது திருநெல்வேலியில் இருக்கிற மிக அற்புதமான புனிதமான ஜீவநதி. இந்த தாமிரபரணி கரை ஓரமாகத்தான் பல ஆலயங்கள் இன்றைக்கும் காணப்படுகின்றன. திருநெல்வேலியோட சிறப்பு ஒன்று பொதிகமலை, ரெண்டாவது தாமிரபரணி. இது ரெண்டு தான் திருநெல்வேலிக்கே சிறப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொதிகையை ஒட்டி நிறைய கோவில்கள் இருக்கும், நிறைய வழிபாடுகள் இருக்கும். தாமிரபரணி கரையை ஒட்டியும் நிறைய வழிபாடுகள் காணப்படும். இந்த இடம் இந்த குமாரசாமி கோவில் இப்போ இருக்குது பார்த்தீங்களா, பாளையஞ்சாலை. இப்போ கோவில் கிடையாது. இவங்க வண்டியில் கொண்டு வரப்ப இந்த இடத்துல கோவில் கிடையாது. அப்புறம்தான் கோவில் வருது. அந்த கதையை தான் நம்ம பார்க்குறோம். என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல தங்குறாங்க. ஒரு நாள் ராத்திரி தங்கிட்டு அடுத்த நாள் புறப்பட்டு போகணும், திருச்செந்தூருக்கு புறப்பட்டு போகணும். அப்படி தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் புறப்படலாம்னு பார்த்தா மழை பெய்யுது. மழை வந்து சாதாரண மழை இல்லை, கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்டுறது. ஒரு மழையில் இந்த விக்கிரகங்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது கஷ்டம். வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது, நிறைய சிரமங்கள்லாம் இருக்குது, நம்ம செய்ய முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த வண்டிகளை ஓட்ட முடியாது அப்படிங்கிறதுனால சரி மழை நிற்கட்டும், நம்ம பொறுமையாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்காங்க. அன்னைக்கு ராத்திரியும் இந்த மழை தொந்தரவு இருந்ததுனால, மழை விடாமல் பெய்ததுனால இங்கிருந்து அன்னைக்கு ராத்திரியும் கிளம்ப முடியல. ரெண்டாவது நாள் ராத்திரியும் அங்கே தங்குறாங்க. எந்த இடம்? குமாரசாமி கோவில் இப்போது வந்துள்ள இடத்துல அப்போ தங்குறாங்க. அப்போ கோவில் கிடையாது. ரெண்டாவது நாளும் தங்குறாங்க.
அடுத்த நாள் காலையில் என்னடா அது, ஒரு நாள் ஓய்வெடுக்கிறதுக்காக தங்கினோம், விக்கிரகங்களை பாதுகாப்பாக வச்சுக்கணுங்கிறதுக்கு தங்கினோம். அடுத்த நாள் மழை பெஞ்சு நம்ம புறப்பட முடியாமல் பண்ணியாச்சு, மழையினால் நம்ம புறப்பட முடியல. மூணாவது நாள் காலையில் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஏதோ ஒரு தடை இருக்குது, நம்ம இந்த இடத்துல ஒரு பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணுவோம், ஒரு பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணிட்டு பிள்ளையாரை வணங்கிட்டு நம்ம புறப்படலாம் அப்படின்னு ஸ்தபதி தீர்மானிக்கிறார். எந்த ஒரு காரியத்தை நம்ம செஞ்சாலுமே பிள்ளையார் பிரதிஷ்டை அப்படிங்கிறது முக்கியம். பிள்ளையாரை வணங்காமல் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம பண்ணக்கூடாது. இதற்கு நிறைய உதாரணங்கள் நம்ம பார்த்துருக்கோம். புராணத்தில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. பிள்ளையாரை வணங்காமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. இந்த ஸ்தபதி என்ன யோசிக்கிறார், இந்த சிற்பங்களை முருகப்பெருமான் விக்கிரகங்களை கொண்டு செல்வதற்கு விநாயகர் வழிபாடு நாம் பண்ணாதனால ஒரு தடை போல் இருக்கிறது அப்படின்னு பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணி பிள்ளையாரை வணங்குறார். அன்னைக்கு ராத்திரி அப்புறம் பிரதிஷ்டை பண்ணி முடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு தீர்மானிக்கிறார். வண்டி எடுக்கிறாங்க, அந்த வண்டி கிளம்பலை. முருகன் விக்கிரகம் வச்ச வண்டி கிளம்பலை. என்னடா அது வண்டி கிளம்ப மாட்டேங்கிறது, இவ்வளவு தூரம் வந்தாச்சே நம்ம ஏன் வண்டியில் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களை கொண்டு மெல்ல தள்ளி பார்க்குறாங்க. ஒருவேளை வண்டி கொஞ்சம் நகர்ந்ததுன்னா வண்டி போக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை வச்சு தள்ளி பார்க்குறாங்க. போகலை, வண்டி நகரவே இல்லை. வண்டி நகரலைங்கிறப்ப எப்படி எடுத்துக்கொண்டு செல்வது? இந்த விக்கிரகத்தை கொண்டு போகணும் இல்லையா, திருச்செந்தூருக்கு கொண்டு போகணும் இல்லையா, எப்படி கொண்டு செல்வது அப்படின்னு இந்த குறுக்குத்துறையில் தயார் பண்ணின இந்த விக்கிரகங்களை வச்சுட்டு அந்த ஸ்தபதி யோசிக்கிறார். அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அன்னைக்கும் அங்கே தங்கும்படி ஆயிடுச்சு. பாருங்க, 3 நாள் தங்குறாங்க. இப்போ நம்ம தரிசனம் பண்ணுற கோவில் பாளையஞ்சாலை குமாரசுவாமி, இது கோவில் வரல. ஆனால் அந்த இடத்துல 3 நாள் தங்குறாங்க. ஒரு பிள்ளையாரையும் பிரதிஷ்டை பண்ணியாச்சு. கிளம்ப முடியல. அன்னைக்கு ராத்திரி இந்த ஸ்தபதியோட கனவுல முருகப்பெருமான் வர, முருகப்பெருமான் வந்து அவருக்கு ஒரு உத்தரவு கொடுக்கிறார். என்ன உத்தரவு? இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.